காசா ஒப்பந்தம். நீங்க எப்பவுமே இதை வந்து ஒரு பெரிய பிக்சர்ல பொருத்தி சொல்லுவீங்க. இந்த போர் இன்னைக்கு வந்திருக்க இந்த இது இன்னைக்கு ஒரு அமைதிங்கிற இடத்த நகர்ந்திருக்கலானே, இதை உங்க பார்வையில நீங்க எப்படி நம்புறீங்க?
எல்லாருக்கும் டயர்ட் ஆயிடுச்சு ஓரளவுக்கு மேலே. இதுக்கு மேலே வந்து போரும், இதை முடிச்சுக்கலான்னு ஆயிடுச்சு. செத்த பாம்பை இதுக்கு மேலே அடிக்க முடியாதுங்கிற மாதிரி தான். ஸோ இப்போதைக்கு பார்க்குறது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடச்ச மாதிரி தான் இது.
சரி.
ஆனால் இது வந்து அடுத்த வேவ் ஆஃப் ஃப்ரீடம். சில பேரை கேட்டிங்கன்னா ஃப்ரீடம் ஃபைட்டர்மாங்க, சில பேரை கேட்டால் டெரரிஸ்ட்டும்பாங்க.
ஆமா.
இது அடுத்த லெவல் ஆஃப் போராளிகளை டெஃபினட்டாக ரெடி பண்ணும்.
ம்.
மிடில் ஈஸ்ட்லேருந்து இன்னும் போராளிகள் வருவாங்க, இஸ்ரேலை தாக்குவாங்க. இன்னிலேருந்து ஒரு 5-10 வருஷத்தில் இது ஒரு பெரிய விளவு விலை இஸ்ரேல் இதுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு இது நெட்டன்யாஹூ பண்ண வேலைக்கு இஸ்ரேல் பதில் சொல்லுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தே.